விசுவாமித்திரரின் மந்திர உபதேசத்தால் பாலைவனம் குளிர்ந்த நதியானது போல மாறிய காட்சி.
வணக்கம் அன்பர்களே. சென்ற பாடலில நாம என்ன பார்த்தோம்? தாடகை வனத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க ராமரும் இலக்குவனும், கூடவே விசுவாமித்திர முனிவரும். அந்த பாலைவனம் வெக்கையில கொதிச்சு கிடக்கு. தாகம் களைப்புன்னு பசியால வாடிவிடக் கூடாது என்பதற்காக முனிவர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய தீட்சை பார்வையால் பலை அதிபலைங்கிற அந்த ரெண்டு அரிய மந்திரங்களையும் அந்த இளவரசர்களுக்கு உபதேசம் செஞ்சார். அப்படி உபதேசம் செஞ்ச அடுத்த கணமே என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம்.
உள்ளிய காலையின் ஊழித் தீயையும் எள்ளுறு கொழுங் கனல் எரியும் வெண் சுரம் தெள்ளு தண் புனலிடைச் சேறல் ஒத்தது. வள்ளலும் முனிவனை வணங்கிக் கூறுவான்.
அப்பாடா, என்ன ஒரு அற்புதமான காட்சிங்க இது. கம்பர் தன்னுடைய சொல்லால ஒரு ஓவியத்தையே வரைஞ்சிட்டாரு. உள்ளிய காளையின் பாருங்க, அந்த விசுவாமித்திர முனிவர் பலை அதிபலைன்னு அந்த அற்புதமான மந்திரங்களை ராமருக்கும் இலக்குவனுக்கும் உபதேசம் செஞ்சார் இல்லைங்களா? அப்படி சொன்னதும் அவங்க மனசுல அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டாங்க. ஒரு விஷயம் சொல்லப்பட்டதுமே அதை நம்ம மனசுக்குள்ள எண்ணி பார்க்கும் ஒரு கணம் வரும் இல்லையா? அந்த கணம்தான் இது. அப்படி அவங்க அந்த மந்திரங்களை மனசுல நினைச்ச அந்த நொடி, அந்த ஒரு கணம் ஊழி தீயையும் எள்ளுறு கொழுங்கனல் எரியும் வெண்சுரம். சும்மா சொல்லல. ஊழி தீயையும் எள்ளுருன்னா என்ன தெரியுமா? இந்த உலகமே அழிஞ்சு போகுமே, பிரளய காலத்துல பெரு நெருப்பு கிளம்புமே, அந்த ஊழிக்கால நெருப்பையே எள்ளி நகையாடுற, அதாவது நீயெல்லாம் ஒரு நெருப்பா ன்னு கேலி பண்ற அளவுக்கு கொழுங்கனல் கொழுந்து விட்டு எரியற, வெண்சுரம் கொடூரமான வெப்பம் நிறைந்த அந்த பாலைவனம். அடடா, சொல்லும் போதே வியர்த்து விறுவிறுக்குதில்ல? எவ்வளவு பயங்கரமான பாலைவனம் அதுன்னு பாருங்க. அப்படிப்பட்ட கொழுந்து விட்டு எரிஞ்ச பாலைவனம் எப்படி மாறிச்சு தெரியுமா? தெள்ளு தன் புனலிடை சேறல் ஒத்தது. தெள்ளு தன் புனலுன்னா என்ன? தெளிந்த குளிர்ச்சியான நீர். ஒரு குளம் அல்லது ஒரு ஆறு, அதோட தெளிந்த நீருக்குள்ள நடந்தா எப்படி ஒரு பரம சுகமா இருக்குமோ, சில்லுன்னு ஒரு குளிர்ச்சி உணர்வு பரவுமோ, அப்படிங்க அச்சு அசலா அந்த மாதிரி குளிர்ந்த நீர் நிலைக்குள்ள நடந்து போற மாதிரி ஆகி போச்சாம் அந்த பாலைவனம். நம்ப முடியுதா? Karpanai பண்ணி பாருங்க. கொதிச்சு கிடந்த மணல் அந்த மந்திரங்களின் சக்தியால உடனே குளிர்ந்து ராமரும் இலக்குவனும் நடந்து போறப்ப அவங்க காலுக்கு கீழே குளிர்ச்சியான நீர் பரவின மாதிரி ஒரு உணர்வு.
இதுதான் மந்திரத்தோட சக்தி. இதுதான் கம்பர் சித்தரிக்கும் அற்புத காட்சி. இது வெறும் மந்திரம் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு, ஒரு ஆற்றல். மனசும் உடலும் பசியோ தாகமோ களைப்போ அடையாம இருக்கிறதுக்கு அந்த முனிவர் கொடுத்த வரம் அது. அப்படியே வள்ளலும் முனிவனை வணங்கி கூறுவான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அனுபவத்தை பெற்ற உடனே நம்ம வள்ளல் ராமபிரான் சும்மா இருப்பாரா? தன்னுடைய ஆசானுக்கு இந்த அற்புதமான சக்தியை வழங்கிய அந்த முனிவனுக்கு தலை வணங்கி கையெடுத்து கும்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மந்திரங்களோட சக்தி எவ்வளவு மகத்தானதுன்னு கம்பர் இதுல சொல்லிட்டாரு. தன்னோட மாணவர்கள் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாதுன்னு முனிவர் எவ்வளவு அக்கறையா இந்த மந்திரங்களை உபதேசம் பண்ணியிருக்கார் பாருங்க. சரி, அடுத்த பாடல்ல ராமபிரான் விசுவாமித்திரரை வணங்கி என்ன கேள்வி கேட்டார்னு பார்க்கலாம் வாங்க.